ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றுல இருக்க ஃபர்ஸ்ட் சம் தான் பார்க்க போகிறோம். போலாமா சம்குள்ள? ஃபர்ஸ்ட் சம் என்ன கேட்டிருக்காங்க? பின்வருவனவற்றிற்கு A cross B, A cross A மற்றும் பி கிராஸ் ஏ காண்க அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் ரோமன்ல ஏவும் பியும் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி ஒரு த்ரீ சம்ஸ் கொடுத்துருக்காங்க. அது எப்படி பண்றது அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் சம்குள்ள போலாம். நமக்கு ஃபர்ஸ்ட் ஏவும் பியும் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஏ கிராஸ் பி, அதுக்கப்புறம் A cross A, B cross A மூணும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு சம்மா போவோம். இப்போ முதல்ல நம்ம கண்டுபிடிக்க போறது என்னன்னா A cross B. A cross B கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? முதல்ல ஏவோட கொஸ்டின் என்ன அப்படின்னா two comma minus two comma three. அதே மாதிரி பிஓட கொஸ்டின் என்ன அப்படின்னா ஒன் கமா மைனஸ் ஃபோர். இப்போ நம்ம இதை யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த சம்ம செய்ய போறோம். ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஏவையும் பி, இந்த ஏல இருக்க ஃபர்ஸ்ட் நம்பரை பி கூட கிராஸ் பண்றோம். அப்படி கிராஸ் பண்றப்ப நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்குது? Two comma one. அதே மாதிரி இந்த டூ டூவோடவே இந்த அடுத்த நம்பரான மைனஸ் ஃபோரை கிராஸ் பண்றோம். அப்ப டூ கமா மைனஸ் ஃபோர். அதே மாதிரி செகண்ட் நம்பர் ஏல இருக்க செகண்ட் நம்பரை வச்சு இந்த பியோட நம்பர்ஸை கிராஸ் பண்ணும். அப்போ நமக்கு minus two comma one, minus two comma minus four கிடைக்குது. அடுத்து ஏவோட அடுத்த நம்பரான த்ரீ, அதை யூஸ் பண்ணி பியோட ரெண்டு நம்பர்ஸை கிராஸ் பண்றப்ப நமக்கு வர்ற answer three comma one, three comma minus four. So நம்ம இந்த ஏ கிராஸ் பியோட ஆன்சர் இப்போ கண்டுபிடிச்சிட்டோம். ஏ கிராஸோட பியோட ஆன்சர் என்ன? Two comma one, two comma minus four, minus two comma one, minus two comma minus four, three comma one, three comma minus four. இதுதான் நம்மளோட ஏ கிராஸ் பியோட ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின்ல அடுத்து என்ன கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க? ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஏ கிராஸ் ஏ கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஏவோட கொஸ்டினையும் மறுபடியும் ஏவோட கொஸ்டினையுமே எழுதணும். ஏ என்ன? Two comma minus two comma three. மறுபடியும் ஏ கிராஸ் ஏ அப்படிங்கிறதுனால ஏவையும் ஏவையுமே நம்ம போட்டு கிராஸ் பண்ண போறோம். ஸோ இதுவுமே அதே மாதிரி தான், ரொம்ப ஈஸி. இது ஏல இருக்க ஃபர்ஸ்ட் நம்பரை வச்சு அடுத்த ஏல இருக்க த்ரீ நம்பர்ஸை கிராஸ் பண்ணணும்.
டூ கமா டூ, இங்கே டூ இங்கே டூ. அடுத்து டூ கமா அடுத்த நம்பரான மைனஸ் டூ, அடுத்து டூ கமா அடுத்த நம்பரான த்ரீ. அடுத்து அதே மாதிரி இதுல இருக்க செகண்ட் நம்பர் இதையும் ஏல இருக்க அடுத்த த்ரீ நம்பர்ஸையுமே கிராஸ் பண்றோம். Minus two comma two, minus two comma minus two, minus two comma three. அடுத்து மூணாவதா இருக்கிற நம்பர்ஸை ஏல இருக்க அடுத்த த்ரீ நம்பர்ஸ் கூட கிராஸ் பண்றோம். Three comma two, three comma minus two, three comma three. இப்போ செட் பிராக்கெட் க்ளோஸ் பண்ணா நமக்கு ஏ கிராஸ் ஏவோட ஆன்சர் கிடைச்சிச்சு. இப்போ நமக்கு கொஸ்டின்ல A cross B, A cross A மற்றும் பி கிராஸ் ஏவையுமே கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம பி கிராஸ் ஏக்கு போவோம். பி என்ன? One comma minus four. A என்ன? Two comma minus two comma three. So simple, அதே மாதிரி தான் பி கிராஸ் ஏ ஒன்றை வச்சு ஏல இருக்க த்ரீ நம்பர்ஸையுமே கிராஸ் பண்ணணும். அடுத்து அதே மாதிரி மைனஸ் ஃபோர் வச்சு ஏல இருக்க அடுத்த த்ரீ நம்பர்ஸையும் கிராஸ் பண்ணணும். கிராஸ் பண்ணோம்னா one comma two, one comma two, மறுபடியும் one comma minus two, one comma minus two, அடுத்து ஒன் கமா த்ரீ. அடுத்த number minus four comma two, minus four comma minus two, minus four comma three. So நம்ம பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றுல இருக்க ஃபர்ஸ்ட் ரோமன்ல இருக்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ல இருக்க ஃபர்ஸ்ட் ரோமன் முடிச்சாச்சு. இதோட நமக்கு ஒரு ரோமன் முடியுது. அடுத்த சம் பார்க்கலாமா? இப்போ நம்ம செகண்ட் சம்க்கு போவோம். செகண்ட் சம்ல A equal to B equal to P Q அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு ஏவும் பியும் ரெண்டுமே பி கியூ அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் எழுத வேண்டியது என்னன்னா ஏ என்ன அப்படின்னு எழுதணும். ஏ என்ன? பி கியூ. ஏன்னா ரெண்டுமே ஈக்குவல் ஆச்சே. அடுத்து பி என்ன? அதுவுமே பி கியூ தான். இது ரொம்ப சிம்பிளான சம். இப்ப நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னா A cross B, A cross B கண்டுபிடிக்கணும். ஸோ நம்ம ஏ கிராஸ் பி கண்டுபிடிக்கிறதுனால ஏவும் பியும் எழுதியிருக்கோம் இல்லையா? ஸோ அதை யூஸ் பண்ணி நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஏ என்ன?
P Q. B என்ன? அதே P Q. So இதை கிராஸ் பண்ணி நீங்கள் கண்டுபிடிச்சிங்கன்னா இந்த P use பண்ணி இந்த பியில் இருக்கா பியையும் கியூவையும் நம்ம கிராஸ் பண்ணணும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் சம்ல பார்த்தோம்ல, அதே மாதிரி தான் Q இருக்கு இல்லையா, அதை யூஸ் பண்ணி இந்த பியும் கியூவும் கிராஸ் பண்ணணும். கிராஸ் பண்ணீங்கன்னா A cross B is equal to P comma P, P comma Q, Q comma P, Q comma Q. That's all. Okay, so நமக்கு A cross B ரொம்ப ஈஸியாகவே கிடச்சிருச்சு. அடுத்து அதே மாதிரி A cross A, A cross A கண்டுபிடிக்கணும். ஸோ நமக்கு ஏவோட கொஸ்டினும் திருப்பி ஏவோட கொஸ்டினும் தான் நமக்கு தேவை. So A cross A same method, பியோட இந்த ரெண்டையும் கியூவோட இந்த ரெண்டையும் கிராஸ் பண்ணு. P comma P, P comma Q, P comma P, P comma Q. அதே மாதிரி Q comma P, then Q comma Q. So நமக்கு ஏவோட ஆன்சர் கிடைச்சிருச்சு, ஏ கிராஸ் ஏவோட ஆன்சர் கிடைச்சிருச்சு. அடுத்து நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது B cross A, B cross A. So B cross A கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல பி. நான் ஒவ்வொரு தடவையும் எதுக்கு இப்படி எடுத்து எழுதுறேன்னா நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாமல் போடுறதுக்காக. முதல்ல இங்கே ஏ பி தான் கொடுத்துருக்காங்க, ஏ பி தான் கொடுத்துருக்காங்க கொஸ்டின்ல. நம்ம பி முதல்ல இங்கே பி கிராஸ் ஏ கேட்டிருக்கிறதுனால பியை முதல்ல எடுத்து நீங்கள் எழுதிக்கோங்க. இதில் பி கியூ ரெண்டுமே ஒரே நம்பராக தான் இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை. இருந்தாலும் எல்லா சம்ஸ்லேயும் வந்து நீங்கள் இப்படி மாறுறப்ப தனித்தனியாக இப்படி எழுதி எடுத்து எழுதிக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். B cross A is equal to same method, பியோட ஏவோட இருக்கிற ரெண்டு நம்பர்ஸ், இதில் இருக்கிற ரெண்டு numbers, P comma P, P comma Q, Q comma P, Q comma Q. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏ கிராஸ் பியோட ஆன்சர் அதுவும் ஏ கிராஸ் ஏவோட ஆன்சர் அப்புறம் பி கிராஸ் ஏ, இந்த மூணுமே ஈக்குவலாக தான் இருக்கும். ஏன்னா நமக்கு கொஸ்டினே ஈக்குவலாக தான் கொடுத்துருக்காங்க. ஏ பி ரெண்டுமே பி கியூன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு வர்ற ஆன்சர்ஸுமே ஈக்குவலாக தான் இருக்கும். பாருங்க, P comma P, P comma Q, Q comma P, Q comma Q, இதே தான் இங்கேயுமே இருக்கும். ஸோ நம்ம கடைசியாக நம்ம இப்படி ஹைலைட் பண்ணி காமிச்சிடணும். A cross B is equal to A cross A is equal to B cross A, மூணுமே ஈக்குவல் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக சொல்லிடுங்க. வாங்க அடுத்த சம்குள்ள போகலாம்.
ஏ எம் என் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பி வந்து வெற்று கணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏ என்ன பி என்னங்கிறத நம்ம முதல்ல இங்க தெளிவா எழுதிக்கணும். ஏ அப்படிங்கிறது எம் என் அப்படின்னும், பி அப்படிங்கிறது வெற்று கணம்னா ஒண்ணுமே இல்லை, அந்த கணத்துக்குள்ள ஒண்ணுமே இருக்காது. சரியா? இப்ப அடுத்து நம்ம பார்த்தோம்னா இப்ப நம்ம கண்டுபிடிக்க போறோம். ஏ கிராஸ் பி தான் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கணும். ஸோ நீங்க இதுல பாத்தீங்கன்னா ஏ கிராஸ் பி அப்படிங்கிறப்ப ஏல இருக்கு, எம்என் இருக்கு, பில எதுவுமே இல்லை. இப்படி வெற்றுக்கணம் அப்படின்னா நமக்கு இங்க வர்ற ஆன்சர் என்னவா இருக்கும்? ஏ கூட பியை கிராஸ் பண்றப்ப நமக்கு வர்ற ஆன்சருமே வெற்றுக்கணமா தான் இருக்கும். ஓகேவா? இது ரொம்ப சிம்பிள். வெற்றுக்கணமா ஒரு ரெண்டு கணங்களை பெருக்கிறப்ப ஒண்ணு வெற்றுக்கணமா இருந்தா நமக்கு வர்ற ஆன்சர் வந்து வெற்றுக்கணமா தான் இருக்கும். அதே மாதிரி அடுத்த சம் பார்த்தோம்னா ஏ கிராஸ் ஏ, இதுல ஏ வந்து நமக்கு என்ன வருது? எம் என். மறுபடியும் ஏ கூடயே பெருக்கிறோம், கிராஸ் பண்றோம், அதனால எம் என். ஏவும் ஏவும் கிராஸ் பண்றதுனால நமக்கு இதுக்கு மட்டும் ஒரு ஆன்சர் கிடைக்கும், ஏ கிராஸ் ஏ. நீங்க பண்றப்ப இந்த எம் யூஸ் பண்ணி அதே மெத்தட், இந்த எம் யூஸ் பண்ணி அடுத்த கணத்துக்குள்ள இருக்கிற ரெண்டு எண்களையுமே பெருக்கிறீங்க. M comma M, M comma N. ரெண்டாவது நம்பரை யூஸ் பண்ணி N comma M, N comma N. அவ்வளவுதான். இது நமக்கு ஒரு ஆன்சர் கிடைச்சிருக்கு.
ஏய் பேசுகிற என்ன?
அடுத்து அப்பதான் சொன்னேன்.
ம்.
அடுத்து B comma A, B comma A இதை நம்ம கண்டுபிடிக்கணும்.
B
இதுவுமே பி என்ன அப்படின்னா நமக்கு முன்னாடியே தெரியும் இல்லையா, பி அப்படிங்கிறது வெற்றுக்கணம். அடுத்து ஏ அப்படிங்கிறது எம் என். ஸோ இப்போ உங்களுக்கு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், பி கிராஸ் ஏ அப்படிங்கிறது ஒன்று வெற்றுக்கணமா இருக்கிறதுனால ஆன்சரும் நமக்கு வெற்றுக்கணமா தான் வந்திருக்கும் அப்படிங்கிறது. ஸோ ஃபர்ஸ்ட் சம் நம்ம வந்து கிளியராகவே மூணையுமே பார்த்து முடிச்சிட்டோம். ஓகே, உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனி டவுட்ஸ் கமெண்ட்ல சொல்லுங்க.